ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் அதாவது நாளையிலேருந்து மகாநதியில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, ராகினி வந்து வெண்ணிலா வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணுறாங்க இவகிட்ட. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து பார்த்தீங்கன்னா அழறாங்க. நான் இப்போ ஃபோன் பண்ணவா, பார்த்தேன் இல்லை வெண்ணிலாவை, இப்போ கூட்டிகிட்டு வந்தால் வாழ்க்கையே போச்சு, இப்போ நான் ஃபோன் பண்ணவா ஃபோன் பண்ணவான்னு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு ஐயோ வெண்ணிலா ஐயோ ஐயோ வேண்டாம் வேண்டாம் கூட்டிகிட்டு வராங்க, நீ ஃபோன் பண்ணாதே அப்படின்னு சொல்லி அலறாங்க. பின்னே கூப்பிட்டு வந்தால் தானே உனக்கு தெரியும் சொல்லி உடனே அதை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வராது, என்னாச்சு காவேரி ஏன் அழுற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடறாங்க. விஜய்க்கு வந்து தெரிஞ்சால் தன்னை வந்து வர விஜய் வெண்ணிலா வந்து தன்னை விரட்டி விட்டுருவாளோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா காதலி தான் தவிர மனைவி கிடையாது. ஆனால் காவேரி தான் வந்து கழுத்தில் தாலி கட்டியிருக்கார் மனைவி. அவளுக்காக இவரை எப்படி விரட்ட முடியும்? கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும் காவேரி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னால் லவ் வச்சுருந்தார். ஆனால் இப்போ வந்து கழுத்தில் தாலி கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கூட வாழ்ந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கூட வந்து அவரால் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வந்து பழசு வந்து மறந்துடுவார். இப்போ வந்து வெண்ணிலாவுக்காக வந்து காவேரியை கண்டிப்பாக வந்து அவர் வந்து அனுப்பவே மாட்டார். ஆனால் காவேரி வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு எங்கே தன்னை அனுப்பிடுவாரோ அப்படின்னு பயந்து போய் அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எப்போ வந்து விஜய்க்கு இந்த விவரம் வந்து தெரிய போகுதோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து விஜயோட ஒரு நல்ல மனசை வந்து காவேரி வந்து புரிஞ்சுப்பாங்க. அடுத்த வாரம் ஃபுல்லாக இதான் வந்து காட்ட போகிறாங்க. அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற serial இல் என்ன நடக்க போகுது அப்படின்னா, பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுத போகாத, பிடிக்கல அது பிடிக்கலன்னு வாயால் சொன்னாலும் தன் மகன் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இருந்தால் கூட எக்ஸாம் எழுத போகிறானே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. கடைக்கு வந்து போகிறாரு. அப்போ மீனாவோட அப்பா வந்து நின்றாரு. என் பையன் படிக்கலை, அவன் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் போகல அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ மீனா கூடவும் பேச மாட்டேங்கிறீங்க, எங்கள் குடும்பத்தையும் பேச மாட்டேங்கிறாங்க. சரி, என் பையன் வந்து இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறான், கண்டிப்பாக வந்து அவனுக்கு வேலையும் கிடைக்க போகுது. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா மீனா கூடயும் பேச போகிறீங்க, எங்கள் குடும்பத்தையும் பேச போகிறீங்க, இதெல்லாம் நடக்க தான் போகுதுன்னு சொல்லி தன்னுடைய பையனை வந்து ரொம்ப ஒசத்தி வந்து சொல்லிட்டு போகிறாரு. வீட்டுக்குள்ளே என்ன தான் திட்டினாலும் சரி, வெளியில் வந்து தன்னுடைய பையனை வந்து விட்டு கொடுக்காம வந்து பெருசாக வந்து பேசுகிறாரு. இதுதான் வந்து பாண்டியனோட குணம். சீக்கிரமாகவே செந்தில் கண்டிப்பாக செந்தில் வந்து பரீட்சை எழுத போகிறாரு. மீனா வந்து வாசல்லே உட்காந்துருக்காங்க. ஜன்னல் வழியே வந்து செந்தில் பார்க்குறாரு. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மீனா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க ஒரே இடத்துல. அவ வீட்டுக்காரர் இருக்கா. அப்போ தான் அவர் வந்து மீனாவோட உண்மையான ஒரு பாசத்தை வந்து புரிஞ்சுக்கிறாரு. அடுத்த வாரம் இதெல்லாம் காட்ட போகிறாங்க. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க அப்படின்னா, தமிழ் வந்து பார்த்திங்கன்னா மலர் வந்து இது கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மலர் வந்து கண்டே பிடிக்கலை. அப்போ மலரோட விஷயம் பற்றி என்னாச்சு என்னமோ, மலர் வந்து நிரபராதி நிரூபிக்க போகிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சிரிக்கிறாங்க. நேராக போய் ராசாங்கத்திட்ட போய் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு வாரம் ஆச்சு, அந்த தமிழ் வந்து ஒரு வாரத்தில் கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னாங்களே மாமா, பார்த்தீங்களா கண்டே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீட்டை விட்டு நிரந்தரமாக போக வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேயிருந்து அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா சேதுக்கிட்ட போய் வந்து சொல்லிடுறாங்க நடந்த விஷயத்த. அப்போ நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் நினச்சா அவனை எங்கேயாவது அடித்து பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து உண்மையை ஒப்படைக்க முடியும், நீங்கள் எப்படியாவது செய்யுங்கன்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் ராசாங்கம் கூட்ட உடனே ரெண்டு பேரும் ராசாங்கம் என்ன ஆச்சுமா, நீங்கள் வாயால் சொன்னீங்க, ஆனால் ஈஸ்வரி சொல்கிற மாதிரி எதையும் நிரூபிக்க காணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் சேது வந்து அந்த ஆளை கூட்டின்னு வர்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.